இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நவகிரகங்களுடைய ராஜா என்று அழைக்கக்கூடிய சூரியனை அதிபதியாக கொண்டவங்க. அதனால் தலைமை பொறுப்பு அப்படிங்கிறத இவங்க தேடி போகணுங்கிற அவசியமே கிடையாது. இவங்களை தேடி அந்த தலைமை பொறுப்பு வரும். ஒரு குடும்பமாகட்டும், ஒரு தொழில் செய்கிற இடமாகட்டும், எல்லாத்துலேயுமே ஒரு தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடியவங்க இந்த சிம்மராசி அன்பர்களாக அதிகம் இருப்பாங்க. குடும்பத்துலேயும் கூட அந்த தலைமை பொறுப்பு அப்படின்னா இந்த சிம்மராசி அன்பர்களை தேடி போய் அமையும். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது? இந்த ஆனி மாதத்துலேருந்து இவங்களுக்கு எந்தெந்த விஷயம்லாம் சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் பாதகமாக இருக்குது, எதில் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, எந்த விஷயத்தில் ஒரு சில பாதகமான விஷயங்கள் இருக்குது, இந்த பாதகமான விஷயத்தை எப்படி சாதகமாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்ம ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தினமுமே இந்த சிம்மராசி அன்பர்கள் காலையில் எந்திரிச்ச உடனே சூரியனை வழிபட்டுட்டு அன்றாட கடமைகளை செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். நவ கிரகங்களில் ராஜ கிரகம் என்று அழைக்கக்கூடிய சூரியன் மிதுன ராசியில் பயணிக்கக்கூடிய மாதம்தான் இந்த ஆனி மாதம். இந்த ஆனி மாதத்தில் சூரியன், புதன், குரு கிரகங்களுடைய கூட்டணி இருக்குது. இதனால் நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம். வாங்க நண்பர்களே. விளக்கமாக பார்க்குறதுக்கு முன்னாடி ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா கூட இவருக்கு கால் பண்ணி முன்பதிவு செஞ்சுக்கோங்க. உங்களுடைய ராசிநாதன் சூரியன் லாபஸ்தானத்தில் பயணிக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஆனி மாதம். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தர இருக்கிறார் சூரியன். உங்களுக்கு லாபஸ்தானத்தில் அமைந்திருக்கிறதுனால நிறைய நற்பலன்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு லாபகரமாக அமையக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த ஆனி மாதம் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. நினைத்த காரியம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நிறைவேறும். எல்லா செயல்களுமே ஓரளவுக்கு உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய யோகம் இருக்குது. கடந்த சில 2 ஆண்டுகளாகவே நிறைய பிரச்சனைகள், நிறைய இடர்பாடுகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. குறிப்பாக ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செஞ்சவங்களுக்கெல்லாம் நிறைய நஷ்டங்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க.
இனி பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சகோதரருக்கிடையே கூட சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த நிலை மாறி நல்ல ஒரு ஒற்றுமை, நல்ல ஒரு நல்லுறவு இருக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். 3 கிரகங்களும் கூட்டணி இருக்கிறதுனால இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு ஜாக்பாட் அடிக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். திடீர் திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும், திக்குமுக்காட வைக்கும். படிப்பு, வேலை, அதே மாதிரி வெளிநாடு செல்லலாங்கிற ஒரு யோகம், இது எல்லாமே இந்த சிம்மராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏன்னா இந்த ஆனி மாதத்தில் நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வர இருக்குது. வாய்ப்புகளை நழுவ விட்டுறாதீங்க. நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாட்களாக செய்ய முடியாத இருந்த விஷயத்தை கூட இந்த மாதத்தில் செய்து முடித்து நல்ல ஒரு பாராட்டை பெறுவீங்க. முடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினச்ச ஒரு விஷயத்த கூட நீங்கள் முன்ன நின்று அந்த விஷயத்த செய்வீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். நீண்ட நாளாக தடைபட்டு வந்த ஒரு விஷயம் கூட இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி மன நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆனி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சொத்து சுகம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக இந்த மனையை வாங்கலாம் அப்படின்னு ஒரு நீண்ட நாளாக திட்டமிட்டு வைத்திருந்த ஒரு விஷயத்தை இந்த காலகட்டத்தில் செய்து நல்ல ஒரு பாராட்டும் பெறுவீங்க. அதே மாதிரி அதற்கான காலங்கள் கூடி வரப்போகுது. வராத கடன் கூட இந்த காலகட்டத்தில் வசூலாகும். நிம்மதியான வாழ்க்கையை இனி இந்த சிம்மராசி என்பர்கள் வாழ இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். சொந்த பந்தங்களோடு இணைந்து நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உறவுங்கிட்டலாம் சண்டை போட்டு பிரிஞ்சு தனியாக நின்று நிற்க வேண்டிய ஒரு நிலையில் இருந்த நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் உறவுகளோடு ஒட்டி உறவாடி இருக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த உறவுங்கிட்ட இருந்த பிரச்சனை எல்லாமே சரியாகக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. வேலையிலேயே ஆகட்டும், வியாபாரத்திலேயே ஆகட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அலட்சியம் வேண்டாம். ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. எல்லா விஷயமே உங்களுக்கு சாதகமாகவும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கணும் அப்படின்னா தினமுமே உங்களுடைய குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு வாங்க. அதே மாதிரி சூரிய பகவான் அவரையும் வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் அன்றாட வேலைகளை செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோடு இந்த ரெண்டு விஷயத்தையும் இந்த சிம்மராசி அன்பர்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். இந்த சிம்ம ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வாழ்வில் எத்தனை நெருக்கடி வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் உள்ளவங்க தான் இந்த மகம் நட்சத்திரக்காரங்க. இவங்களுக்கு இந்த ஆனி மாதம் திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் ரொம்ப மகிழ்வான மாதமாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஜென்ம ராசிக்குள்ளே கேதுவும் செவ்வாயும் சஞ்சரிப்பதனால மனதில் கொஞ்சம் குழப்பம் அதிகமாகும். குடும்பத்தில் ஒரு நிம்மதியில்லாத நிலை ஏற்படும். ஏதோ ஒன்றை இழந்ததை போல ஒரு மனம் தவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வியாபாரம் தொழிலில் எதிர்பார்த்த விஷயம் கூட கொஞ்சம் கரெக்டான டைமில் நடக்காமல் கொஞ்சம் இழுபறியாக நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பணியில் கூட சின்ன சின்ன நெருக்கடிகளை அங்கங்கே சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பெண்கள் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குருவுடைய சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் சிறப்பாக இருக்குது. ஜூன் மாதம் 22ஆம் தேதி வரை புதிய இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், வண்டி வாகனம் வாங்குறதுக்கான யோகம் இருக்குது. ஒப்பந்தங்கள்லாம் புதுசாக கையெழுத்தாகும். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. சப்தம ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி ராகு குருவோடைய பார்வை இருக்கிறதுனால கணவன் மனைவி இடையே இருந்த அந்த பிரச்சனை சரியாகக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 30 நாட்களும் எப்படி இருக்குது, இந்த ஆனி மாதத்தில் என்னென்ன நற்பலன்கள் இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவங்க இந்த பூரம் நட்சத்திரக்காரங்க. இவங்களுக்கு இந்த ஆனி மாதம் ரொம்ப மகிழ்வான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா லாபஸ்தானத்தில் ராசிநாதனோட குருவும் சஞ்சரிக்கிறார். அதனால் எடுக்கிற வேலை எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. வருமானத்தில் இருந்த பிரச்சனைகள் தடைகள் எல்லாமே சரியாகி ஓரளவுக்கு வருமானம் நிறைந்த நாட்களாக இந்த ஆனி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. அரசு வழியில் கூட நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமும் சாதகமாக இருக்குது. அரசு வேலைக்காக காத்துட்ருக்கவங்க, அதே மாதிரி அரசில் வேலை செஞ்சிட்ருக்கவங்க, இடமாற்றம் வேணுங்கிறவங்க, சம்பள உயர்வு வேணுங்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. குறிப்பாக ஜூன் மாதம் 29ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் தொடங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். சுக்கிரன் அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். செலவுகள்லாம் ஓரளவுக்கு கண்ட்ரோலில் வரும். ஜென்ம ராசிக்குள்ளே கேது செவ்வாய் சஞ்சரிப்பதனால கொஞ்சம் குழப்பம் அதிகமாக இருக்கும். நம்ம கரெக்டாக செய்கிறோமா, தப்பாக ஏதாவது செஞ்சிட்ருக்கோமா அப்படிங்கிற மாதிரி குழப்பம் இருக்கும். இந்த குழப்பமான நேரத்தில் குடும்ப உறுப்பினர்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. அதுவும் ரொம்ப நம்பிக்கையானவங்களாக இருந்தது அப்படின்னா மட்டும் அவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு முக்கிய முடிவுகளை எடுங்க. வீண் பிரச்சனையில் தலையிட வேண்டாம். வீணாக ஒரு சில பிரச்சனைகள்லாம் உங்களை தேடி வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எதிர்பாராமல் திடீர் திடீர்னு சின்ன சின்ன பிரச்சனைகள் அங்கங்கே வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அதே நேரத்தில் குருவோடைய பார்வை 3, 5, 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால ரொம்ப தன்னம்பிக்கையாக ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க. ஓரளவுக்கு வெற்றியும் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குறதுனால ஓரளவுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக வருகின்ற 30 நாட்களும் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகளால் ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். குடும்பத்தில் கூட ஏதாவது ஒரு சுப நிகழ்வு இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமையும். உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 30 நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். உத்திர நட்சத்திரக்காரங்க ஒன்றை மட்டுமே நோக்கமாக கொண்டு செயல்படக்கூடியவங்க. இவங்களுக்கு இந்த ஆனி மாதம் ரொம்ப யோகமான மாதமாக அமைந்திருக்கு. உங்களுடைய ராசிநாதன் நட்சத்திர அதிபதியுடன் சூரியன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால இதுவரையில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். தொழிலில் வியாபாரத்தில் கூட நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வருமானம் சிறப்பாக இருக்குது. பணி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஜென்ம ராசிக்குள்ளே செவ்வாய் கேது சஞ்சரிப்பதனால செயலில் சின்ன சின்ன தடைகள் நெருக்கடிகள் அப்பப்போ வரும். அது வந்தாலும் கூட ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய திறன் உள்ள ஒரு நபராக வருகின்ற நாட்களில் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரங்க வலம் வர போகிறீங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்க குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க, நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.